அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வீட்டில் புளிச்ச மோர் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்கிறோம். புளிச்ச மோர் நீங்கள் செஞ்சிடுவீங்க அப்படி தானே? மோரோ தயிர் போடு, பால் தயிராக்குவீங்க, தயிரை கடைஞ்சால் மோர், ரைட்டுங்களா? இந்த மோரை ஒரு பாத்திரத்தில் போட்டு டைட்டாக மூடி வச்சிங்கன்னா ஒரு 3லேருந்து 4 நாள் மூடி வச்சோம்னா மூடியை திறந்தால் தலையை திருப்புற அளவுக்கு ஒரு புளிச்ச வாடை அடிக்கும் பார்த்தீங்களா? இதுதான் நம்மளுடைய முக்கியமான பொருள். இதை வீட்டு தோட்டத்திலும் சரி, வெளியில் தோட்டங்கள்லையும் பயன்படுத்தலாம். இது எவ்வளோ முக்கியமான பொருள். கெமிக்கலாக சொல்லப்போனால் பேசிலஸ்ன்னு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. பேசிலஸ்னால் என்னென்னா, இப்போ பால் குடிக்கிறோம் இல்லைங்களா, அந்த பாலில் என்ன இருக்குது அப்படின்னா அந்த பேசிலஸ்ங்கிற நுண்ணுயிரி இருக்குது. அது குடித்த உடனே தான் நமக்கு இத்தினோண்டு காஃபி குடித்தாலுமே நமக்கு அப்படி அப்படி திடமாக இருக்கு இல்லைங்களா? அந்த செயலை செய்யக்கூடிய அந்த பேசிலஸ் இத்தினூண்டுக்கே எப்படின்னா நம்ம வந்து புளிச்ச மோர் நம்ம கொடுக்குறோம் பயிர்களுக்கு. இது என்ன செய்யும்? இதை வந்து அமில காரணியில் எடுத்து பார்த்திங்கன்னா 4 இருக்கும் அல்லது 4.5 இருக்கும், அவ்வளோ அமிலம். இதை வந்து நம்ம 100 லிட்டருக்கு 10 லிட்டரு கலக்கிறோம். எல்லா பயிருக்கும் தெளிக்கிறோம். எல்லா பயிரும் ஏலப்பயிரில் ஆரம்பித்து எல்லா பயிருக்கும், தரையில் இருக்க எல்லா பயிரும். இது என்ன செய்யும்? இலை இருக்கு இல்லைங்களா, இப்போ இந்த இடத்துல நமக்கு வேர்வை வருது இல்லைங்களா, வேர்வை வருதுன்னா இந்த இடத்துல ஓட்டை இருக்குன்னு அர்த்தம். இப்போ காற்று நம்ம வீட்டுக்குள்ளே உட்காந்துக்கிறோம், பட் இது பயிரெலாம் வெயிலில் இருக்குது. காற்றுல தூசி வரும்ல, தூசி வந்து படிஞ்சு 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 இது ஃபுல்லாக படிஞ்சிருது. சூரிய ஒளி நடக்கிறப்ப இந்த ஓட்டை வழியாக பூமியில் இந்த சூரிய ஒளி உறிஞ்சுது இல்லைங்களா, அப்படி உறிஞ்சிறப்ப அப்படி ஸ்ட்ரா வச்சு சூரிய ஒளி உறிஞ்சுது. உறிஞ்சிறப்ப இந்த ஓட்டை வழியாக தண்ணி வெளியே வரணும். எங்கேருந்து வரணும்? பூமியில் இருக்க தண்ணி வேருக்குள்ளே போய் வேர்லேருந்து உடம்பு வந்து உடம்புலேருந்து இங்கே வந்து இங்கே வெளியே வரணும். அப்போ இது மூடி கிடக்குன்னு வச்சுக்கோங்க, எப்படி பயிர் வளரும்? நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுடைய பூமியில் இருக்கக்கூடிய பயிர்கள் கரும்பச்சையாக இருக்குது. இந்த பயிர் இப்படி இருக்காதுங்க, ஆனால் இது கரும்பச்சையாக இருக்குது, கண்ணங்கரேன்னு இருக்குங்க பயிருன்னாலே அது உணவு தயாரிக்க முடியாமல் அப்படியே திணறிட்டு உட்காந்துருக்குன்னு அர்த்தம். இப்போ நீங்கள் என்ன செய்கிறீங்க, இதை தெளிக்கிறீங்க. தெளித்தா இது மேலே இருக்கக்கூடிய இந்த அழுக்கெல்லாம் எடுக்கும். எடுத்தோடனே பாருங்கள், ரெண்டாவது நாளே பளபளன்னு ஆகும், புது இலைகள் வரும்.
இதுதான் புளித்த மோரோட நன்மை ஒன்று. ரெண்டாவது என்ன செய்யும் புளிச்ச மோர்? பூச்சிகள் வந்து முட்டை போட்டிருக்கும், அந்த முட்டையை வந்து உடைக்கும். இந்த அமிலத்தன்மையால் முட்டையெல்லாம் உடஞ்சி போயிடும். ரெண்டு. மூணாவது, பாக்டீரியா பூஞ்சைகள் இந்த காலத்தில் மேலே படர்ந்து சாம்பல் நோய் மாதிரி உருவாக்கி உங்களுக்கு ஒரு சரியான வளர்ச்சி இல்லாத ஒரு அமைப்பை வீட்டு தோட்டத்துலேயும் சரி தோட்டங்களையும் உருவாக்கியிருக்கும். இப்போ நம்ம தெளிக்கிறோம். தெளித்த உடனே என்னாகும்? அந்த அமிலத்தன்மையால் அந்த பூஞ்சைகள் பாக்டீரியாக்களை எரிஞ்சு போய் அதெல்லாம் இல்லாமல் போகும். அப்போ எப்படி இருக்கும் பார்க்க? முடியிறப்ப அப்படியே தெளிவாக இருக்கும். எத்தனை நாளைக்கு ஒரு முறை தெளிக்கலாம்? நம்ம மனசு முடியும்னா 5 நாளைக்கு ஒரு முறை தெளிக்கலாம், 4 நாளைக்கு ஒரு முறை தெளிக்கலாம். முக்கியமாக யார் தெளிக்கணும்? இந்த கத்திரிக்காய், மிளகாய், தக்காளி, இந்த இலையெல்லாம் சுருண்டு போய் இந்த இப்படி நிற்கும் பார்த்துருக்கீங்களா? அப்படின்னாலே அது வைரஸ் நோய் வந்திருக்குன்னு அர்த்தம். இந்த காலத்தில் வரும். அப்படி வைரஸ் நோய் வந்த பயிர்களை திருப்பி மீட்டெடுக்கணும்னா, பப்பாளி பார்த்துருக்கீங்களா? பப்பாளியோட இலை எந்த வடிவத்தில் இருக்கும், பூசணியோட இலை எந்த வடிவத்தில் இருக்கும். அப்படி இல்லாமல் இந்த இப்படி அப்படி இருக்குன்னாலே அதை விரிக்கிறதுக்கும் முறையான உணவு தயாரித்தலை உருவாக்குறதுக்கும் ரொம்ப முக்கியமான தேவை இந்த புளித்த மோர். அந்த வைரஸ் கிருமிகளோட தாக்கத்தை குறைக்கும், வைரஸ் நோய்க்கு எதிராக செயல்படும், பூச்சிகள் வரவை தவிர்க்கும். ஏன்னா அந்த கெட்ட வாடையில் பூச்சி வராது. மறந்துடாதீங்க. வீட்டு தோட்டமாக இருந்தாலும் சரி, தோட்டமாக இருந்தாலும் சரி, புளித்த மோர் மனசில் வச்சுக்கோங்க. எவ்வளோ வேணாலும் பயன்படுத்தலாம், அதுக்கு ஒன்றும் அளவுகள் கிடையாது. செய்ய செய்ய நல்லது. சரிங்களா? செஞ்சு பாருங்கள். மீண்டும் சந்திப்போம்.